Hi friends, welcome to Dreamz Home. நம்ம சேனல்ல லோ பட்ஜெட் ஹவுஸ்லேருந்து லக்ஸரி வில்லாஸ் சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்கு. நம்ம அன்னைக்கு ரிவ்யூ பண்ண போகிற வீடு ஒத்தக்கடை பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. 2.25 சென்ட்ல 760 ஸ்கொயர் ஃபீட்ல சவுத் ஃபேசிங்ல அமைஞ்சுள்ள 2 BHK compact house. Elevation நல்லா மாடர்னாக பண்ணியிருக்காங்க. ஒன் சைடு வால்ல டெக்ஸ்சர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கேட் எம்எஸ்ல ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த போர்ட்டிகோல ரெண்டு டூ வீலர் நிற்கிற மாதிரி ஸ்பேசியஸாக இருக்கு. இந்த போர்ட்டிகோல பார்க்கிங் டைல்ஸும் சைட்ல வால் டைல்ஸும் லே பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோக்கு ரைட் சைட்ல ஸ்டேர் கேஸ் அமைஞ்சிருக்கு. ரெண்டு ஸ்டெப் ஏறினோடனே லிவிங் ஹால். இந்த லிவிங் ஹாலுக்கு எம்எஸ்ல சேஃப்டி கேட் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. Main door Teak woodல ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இந்த லிவிங் ஹால் நல்லா ஸ்பேசியஸா அமைஞ்சிருக்கு. இந்த லிவிங் ஹால்ல 4க்கு 2 சைஸ்ல கிளாசி ஃபினிஷ் Vitrified tiles provide பண்ணிருக்காங்க. இந்த லிவிங் ஹாலுக்கு சென்டர்ல டிவி கேபினெட் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இந்த லிவிங் ஹாலுக்கு நல்ல மாடர்னா ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது எல்லோ அண்ட் ப்ளூ கலர் காம்பினேஷன்ல நல்லா அட்ராக்டிவா அமைஞ்சிருக்கு. இந்த ஃபால் சீலிங்ல strip light and down light provide பண்ணிருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு ரைட் சைட்ல மாஸ்டர் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இந்த மாஸ்டர் பெட்ரூம்ல வென்டிலேஷனுக்காக விண்டோ ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம்லையும் அழகான ஃபால் சீலிங் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. லாப்டுக்கு கபோர்டு ஒர்க்கும் வார்ட்ரோப்பும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம்ல உள்ள ரெஸ்ட் ரூம் இந்தியன் டைப்ல அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷனுக்காக ஒரு ஏர் விண்டோ ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இந்த வீட்டில் உள்ள room doors readymade pressed wooden டைப்ல அமைஞ்சிருக்கு. லிவிங் ஹாலுக்கு லெஃப்ட் சைட்ல கிட்ஸ் ரூம் அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷனுக்காக ஒரு விண்டோ அமைஞ்சிருக்கு. இந்த கிட்ஸ் ரூம்ல அழகான ஒரு ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலயும் strip light and down light provide பண்ணிருக்காங்க. லாஃப்ட்டுக்கு கபோர்ட் ஒர்க் அடைச்சு கொடுத்துருக்காங்க. டிவி கேபினட் லெஃப்ட் சைட்ல வாஷிங் மிஷின் ப்ரொவைட் பண்றதுக்கான ஸ்பேஸ் அமைஞ்சிருக்கு.
லிவிங் ஹாலுக்கும் கிச்சனுக்கும் நடுவில் ஒரு டிவைடர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சன்ல எல் ஷேப்ல கிச்சன் டாப் அமைச்சு கொடுத்துருக்காங்க. லாஃப்ட்டுக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் டாப் கீழே பேஸ் கேபினெட், சைட்ல டால் கேபினெட் இந்த கிச்சன்ல அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட விலை 48 லட்சம் ரூபாய். இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடு வாங்க நீங்க எந்த ஒரு ப்ரோக்கரேஜ் சார்ஜும் கொடுக்க தேவையில்லை. உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தா இந்த வீடு வாங்க நாங்கள் லோன் ஏற்பாடு பண்ணி தரோம்.